சப்கோ நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹை, my டீக் ஹூம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் LESSON 147 பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு, எனக்காக, என்னை பற்றி, என்னிடமிருந்து. ஸோ இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி ஹிந்தியில் எப்படி பேசுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோ அப்படின்னா இக்கு, ஐ, அவனுக்கு, அவனை, அவளுக்கு, அவளை அப்படின்னு சொல்லும்போது கோ ஆட் பண்ணணும். கேலியே அப்படின்னா ஆக, கேலியே ஆக. சே இருந்து, சேன்னா இருந்து, இங்கிருந்து, அங்கிருந்து, அவனிடமிருந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்காக யூஸ் பண்ணுறது சே இருந்து. கே பாரே மே, கே பாரே சொல்லக்கூடாது, பாரே. கே பாரே மே அப்படின்னா பற்றி. உஸ்கே பாரே மே, இஸ்கே பாரே மே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவனை பற்றி, இவளை பற்றி, அவர்களை பற்றி அப்படின்னு சொல்லும்போது கே பாரே மே பற்றி. எனக்கு முஜே, இப்போ எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா முஜே சாகியே, எனக்கு வேண்டும். முஜே பானி சாகியே, எனக்கு தண்ணீர் வேண்டும். எனக்கு முஜே. இதை நிறைய வீடியோவில் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். முஜே யூஸ் பண்ணும்போது சாகியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அப்படின்னா முஜே யூஸ் பண்ணுவீங்க. உனக்குன்னா துஜே, உனக்கு துஜே, துஜே கியா சாகியே, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது உனக்கு என்ன வேண்டும், துஜே கியா சாகியே. அவனுக்கு உஸ்கோ, அவனுக்கு உஸ்கோ, அவனுக்கு என்ன வேண்டும், உஸ்கோ கியா சாகியே, அவனுக்கு என்ன வேண்டும் அப்படின்னா உஸ்கோ கியா சாகியே அப்படின்னு கேட்கலாம். அவளுக்குன்னு சொல்லும்போது உஸ்கோ தான் வரும். அவனுக்கு உஸ்கோ, அவளுக்கு உஸ்கோ. அதை பின்னாடி வர ஆப்ஜெக்டை பொறுத்து நம்ம சென்டென்ஸை சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு இது புரியும். அவனுக்கு உஸ்கோ, அவளுக்கு உஸ்கோ. அவர்களுக்கு ப்ளூரலில் சொல்லும்போது உன்கோ அப்படின்னு சொல்லணும். உன்கோ கியா சாஹியே, அவங்களுக்கு என்ன வேண்டும், அவர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது உன்கோ கியா சாஹியே அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஹம்கோ, ஹம்னா நாம், நாங்கள் சொல்லுவீங்க. ஸோ எங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஹம்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். எனக்காக அப்படின்னு சொல்லும்போது மேரே லியே, மேரே லியே பானி சாஹியே, எனக்காக தண்ணீர் வேண்டும். மேரே லியே கலம் சாஹியே, எனக்காக பேனா வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது மேரே லியே. உனக்காக தும்ஹாரே லியே, உனக்காக தும்ஹாரே லியே. அவனுக்காக உஸ்கே லியே, அவனுக்காக அப்படின்னு சொன்னால் உஸ்கே லியே யூஸ் பண்ணணும். அவளுக்காக அப்படின்னு சொல்லும்போதும் உஸ்கே லியே, உஸ்கே லியே அவனுக்காக, அவளுக்காக. எங்களுக்காக ஹமாரே லியே, எங்களுக்காக சொல்லும்போது ஹமாரே லியே. ஹமாரேனா ஹம் நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அதே தான் எங்களுக்காகன்னு சொல்லும்போது ஹம் ப்ளஸ் லேலியே அது சேர்க்கும்போது ஹமாரே லியே அப்படின்னு மாறிடும். இப்போ என்னிடமிருந்து, என்னிடமிருந்து என்ன வேண்டும் அப்படின்னா முஜ்சே கியா சாஹியே. என்னிடமிருந்து, முஜ்சே, முஜ்சே அப்படின்னா என்னிடமிருந்து. அவனிடமிருந்துன்னா உஸ்ஸே, அவனிடமிருந்து உஸ்ஸே, அவளிடமிருந்து உஸ்ஸே, அவனிடமிருந்து உஸ்ஸே, அவளிடமிருந்து உஸ்ஸே. எங்களிடமிருந்து ஹம்சே, எங்களிடமிருந்து அப்படின்னு சொல்லும்போது ஹம்சே. ஹம்னா நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ ப்ளூரல் ஃபார்ம் சொல்லும்போது ஹம்சே சொல்லணும். எங்களிடமிருந்து ஹம்சே. சோமுவுக்கு கூ சொல்லும்போது இப்போ சோமு கோ, சோமுவுக்கு கியா சாஹியே, சோமுக்கு என்ன வேண்டும்? அப்போ சோமு கோ, சோமுவுக்கு அப்படின்னு சொல்லும்போது சோமு கோ. கோவிலுக்கு இப்போ my மந்திர்கோ ஜாத்தாகும், my மந்திர்கோ ஜாத்தி ஹோ அப்படின்னு சொல்லும்போது மந்திர்கோ, மந்திர்னா கோவிலுக்கு. நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லும்போது ஸ்கூலுக்கு சொல்லும்போது ஸ்கூல் கோ, ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஸ்கூல் கோ இல்லை பாட்ஷாலா கோ அப்படின்னு சொல்லணும். கடைக்குன்னா பாசார் கோ, கடைனா பாசார், பாசார் கோ கடைக்கு நான் போகிறேன். My பாசார் கோ ஜாத்தி ஹூ, பாசார் கோ அப்படின்னா கடைக்கு. விளையாடுவதற்கு அப்படின்னா கேல்னே கோ, கேல்னே கோனா விளையாடுவதற்கு. விளையாடுவதற்காக அப்படின்னு சொல்லும்போது கேல்னே கேலியே வரும். விளையாடுவதற்கு சொல்லும்போது நீங்கள் கோ சொல்லணும். என்னை பற்றி மேரே பாரே மே, என்னை பற்றினா மேரே பாரே மே. உன்னை பற்றி தும்ஹாரே பாரே மே, உன்னை பற்றி தும்ஹாரே பாரே மே. அவனை பற்றி உஸ்கே பாரே மே, அவனை பற்றி உஸ்கே பாரே மே. கோவிலை பற்றி அப்படின்னா மந்திர்கே பாரே மே. இப்போ அந்த கோவிலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது வஹ் மந்திர்கே பாரே மே பதாயே, பதாயேன்னா சொல்லுங்கள், மந்திர்கே பாரே மேனா கோவிலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் 2 or 3 times பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தன்யவாத். நன்றி, வணக்கம்.